நிறையாம
கண் வயிறும் நிறையாம
ஒரே அழுகு மாயாண்டி சுடலை. இந்த அண்டங்காக்கா கத்துன மாதிரி இருக்கு. நீ வேண்டாம். மாயாண்டி அழுகுற சத்தம் கைலாசமே அதிருதுயா.
ஆத்தா.
ஐயா, வயிறு பசிச்ச பிள்ளை எப்படி அழும்? ஆ, சரி.
இப்படி அழட்டா?
ஆ?
இப்படி அழட்டா?
உங்க அக்கா பேரு கூட சொல்லணுமா?
என் மருமக பேரை சொல்லு.
ஆ, சரி.
ஆமா.
கிட்ட வரேன்.
அது என் தங்கச்சி தான், வேற யாரும் இல்லை. சரி.
அப்போ பார்த்த உடனே மாயாண்டி அழுகிற சத்தம் கைலாசமே அதிருது.
ஆமாம்மா.
பார்வதிக்கு கேட்கல.
பார்வதிக்கு கேக்குமா?
எல்லாருக்கும் ஒரு அம்மா.
சரி.
மாயாண்டி சுடலைக்கு ரெண்டு அம்மா.
நீ போமனால குடும்பத்துல குழுப்படி கொலப்படி உண்டு உன் பேச்ச கேட்டது எங்க அப்பாட்ட போய் சொன்னேன்.
ஐயா, பெத்ததுதான் பாரு. என்ன சொன்ன?
எப்ப மாயாண்டி சுடலைக்கு ரெண்டு அம்மா இருக்கு.
உனக்கு ரெண்டு அம்மா.
நமக்கும் ரெண்டு அம்மா வேணும் பண்ணேன். எங்க ஐயா சும்மா இருக்க கூடாது. ஏலா உமா, தம்பி ரெண்டு அம்மா கேட்க ரெடி பண்ணுவான்னு. அவன் நேரா மகளிர் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் குத்து குத்துன்னு போட்டு சங்கிலே குத்திட்டாரு.
கேட்காம ரெடி பண்ணணும். அது என்ன கேட்காரு? சங்கில.
ஆமா. சரி.
மாயாண்டி சுடலைக்கு ரெண்டு அம்மான்னு சொன்னா.
ஆமாம்மா.
பெத்தது பார்வதியா இருந்தாலும் வளர்த்தவ யாரு?
யாரு?
தில்லை வனத்துல இருக்காளே. தில்லை வன களமதியில, களமதியில, பீடத்தில வந்து பிறந்தவளாம். பிறந்தவளா, பிறந்தவளா, பிறந்தவளா. ஏ பேச்சி பிரம்ம ராஜுதையா.
ஏ வீடதிலே பிறந்தவளோ.
பிறந்தவளா.
ஏ பேச்சி பிரம்ம ராஜுதையா.
தில்லை வனத்துல இருக்கா பாத்தியா? அவ பிரம்ம பீடத்துல பிறந்தவ பேச்சி.
ஏ அம்மா பேச்சி.
அவ கட்ட பேச்சி, குட்டு குட்டியா தான் இருப்பா.
அப்படியா? குட்டியான என் முட்டு
கட்ட பேச்சி, குட்ட பேச்சி, காட்டு வன பேச்சி அம்மா.
தாயே பேச்சி அம்மா.
மாயாண்டி அழைக்கணும்னு சொல்லி.
சரி.
எப்படி வாரா தெரியுமா?
வருகின்றார்.
நாளான நாளான நாளையில.
ஏ ஆமோ.
அது நல்ல வெள்ளி.
ஏ ஆமோ.
ஏ கிழமையில.
ஏ ஆமோ.
அது சாம நடு.
ஏ ஆமோ.
ஏ சாமம் போல.
ஏ ஆமோ.
சாமம் போலன்னா மணி எத்தனை?
மணி எத்தனை தாயி?
11:30க்கு வாரா.
கரெக்டா வந்துட்டாளப்போ.
இங்க நேரம் தவறிடுது இல்ல?
ஓ, நேரம் தவறிட்டா?
அவ 11:30க்கே வாரா.
சரி.
சாம நடு, சாம நடு சாமம் போல.
ஏ ஆமோ.
அவ சக்தி கொண்ட.
ஏ ஆமோ.
ஏ பேச்சி அம்மா.
ஏ ஆமோ.
அவ வெள்ளி நல்ல.
ஏ ஆமோ.
ஏ கிழமையில.
ஏ ஆமோ.
ஏ தாய ஒத்த பந்தம், ஒத்த பந்தம் கை பிடித்து.
ஏ ஆமோ.
என் பேச்சி அம்மா.
ஏ பேச்சி அம்மா.
அவ ஊழச்சத்தம், ஊழச்சத்தம் போட்டு வாரா.
ஏ ஒத்த பந்தம், ஒத்த பந்தம் கை பிடித்து, கை பிடித்து, அவ ஊழச்சத்தம், ஊழச்சத்தம் போட்டு வாரா.
கை பிடித்து, கை பிடித்து. மாயாண்டிக்கு உகந்த நாளுன்னு சொன்னா.
சரி.
வெள்ளிக்கிழமை அன்று.
ஓ, வெள்ளிக்கிழமை அன்று.
கரெக்டா 11:30க்கு மாயாண்டி சுடலை அழிக்கணும்னு பேச்சி தில்லைவனத்துல இருந்து வாரா.
ஓ, மையானக்கரையில இருந்து வாரா. என் தாயாகப்பட்ட கட்ட பேச்சி, நெட்ட பேச்சு, காட்டு வன பேச்சி.
சும்மா இருப்பாளா?
ஆ, என்ன செய்யறா?
கையில வச்சிருக்கா ஒரு பந்தம்.
சரி.
ஏன் தெரியுமா பந்தத்தை சுடுகாட்டுக்கு தூக்கிட்டு போறாங்க?
என்ன காரணம் தாயி?
அங்க வந்து நம்ம செட்டுக்காரனே லைட்டு கட்டி இருக்க மாட்டாங்க.
இவனை கொண்டு அங்க கட்ட வைக்கணும் தான்.
அவ்வளவு போனமே அங்க.
அங்க.
அங்க ஒண்ணு கட்ட வைக்கணும்.
அங்க கெட்டலன்னு சொல்லித்தான் ஒத்த பந்தம் கையில கொண்டு போறா. பேச்சி ஊள சத்தம் போட்டு வாரா. சாப்பிடலையோ பிள்ளை?
சாப்பாடு சரியா ஏக்கல.
கேட்கல.
வரமாட்டேங்குது.
அங்க அந்த அரிசி சாப்பிட்டே பழகி போச்சா?
பெரிய அரிசியை போட்டோம்னா அது சங்கங்குழியை அடைச்சிக்கிட்டு பாத்துக்கோ.
அடைச்சுக்கிட்டு.
நம்ம ஊர்ல ஸ்மூத்தா அரிசி தெரியும். உள்ள வர போயிருது.
அதான்.
இது இங்க தொண்டைக்குள்ளே. நான் அடுத்த திருப்ப இந்த ஏரியா வந்தோம்னா கடப்பாரை கொண்டு வரணும்.
நீ வந்து உன்னை படுக்க போட்டு ஒரு குத்து சோறு உள்ளள்ளி போட்டு இப்படி நக்கு நக்கு நான் நின்னுக்கிட்டு குத்துவேன்.
நீ குத்துன. நான் இருக்க கூடாது, நேரா அங்க பேச்சியம்மா எங்க இருந்து வராளோ அங்க போகணும்னு ஆசைப்படுறேன்.
போலாம்ல.
சரி.
அப்ப பேச்சியம்மா ஒத்த பந்தத்தை கையில வச்சு கைலாசத்துல அப்படியே ஓரத்துல நின்னு அழைக்கிறா.
சரி. எப்படி அழைக்கிறா?
என் மகனே மாயாண்டி.
எப்பா ஏ மகனே மாயாண்டி.
அது பார்வதியா இருந்தாலும் சுடுகாட்டுக்கு கூட்டிட்டு போனோம்னா பேச்சி வந்தாதான் சுடலை சுடுகாட்டுக்கு போவார்.
சரி. தாய் வந்தே தீரணும் பாத்துக்கோ.
அவ எப்படி அழைக்கிறா தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா அழைக்கின்றா?
என் மகன மாயாண்டி, என் மகன மாயாண்டி, அம்மாளோட வார்த்தை கேளு. தாய்ப்பாலு குடிச்சாயானா தன் வயறு நிறையாது. மாதப்பாலு குடித்தாயானா மணிக்குடலு அன்னையின் பால் குடித்தாயானா, அன்னையின் பால் உனக்கு அடிவயிறு நிறையாது.
நிறையாது.
அன்னையின் பால் குடித்தாயானா
அன்னையின் பால் குடித்தாயானா அரைவயிறு நிறையாது.
போடு. ஏ மாயாண்டி மரிக்கொழுந்து மல்லிகைப்பூ வாசக்காரா, மையான களமதிலே மாண்ட பிணம் சுடுகாடு உனக்கு சுட்ட பிணம் இடுகாடு தன்னதிலே இறந்த பிணம் தில்லைவன களமதிலே, தில்லைவன சுடலைக்கு செத்த பிணம் ஏ சுடலை.
வேகுதப்பா. தன்னதிலே வேகுதப்பா. வேகுதப்பா. களமதிலே வேகுதப்பா.
தில்லைவன களமதிலே செத்த பிணம்
வாடியா, வாடியா.
ஏ.
பேச்சியம்மா பந்தத்தை வச்சுக்கிட்டு அழைக்கிறா.
சரி.
என் மகனே மாயாண்டி. தொட்டில்ல தூங்கிக்கிட்டு இருக்காருல்ல, தூங்கல. அவர் வயிறு பசி தாங்க முடியாம அழுகுறாரு.
சரி.
தாய்ப்பால் குடிச்ச பிள்ளை உனக்கு தன் வயிறு நிறையாதப்பா.
எங்கம்மா நிறையுது?
நிறையல பாத்தியா?
இந்த மாதிரி குடல்லாம் சுருக்கு விழுந்து
இப்படி எக்கிக்கிட்டேன்னா ஒண்ணும் தெரியாது. கொஞ்சம் ஃப்ரீயா விடு பாப்போம். அப்பா. எப்பா.
சரி.
பாத்தியா? ஃப்ரீயா விடுதான் பாத்தியா?
அப்புறம் இப்படி விட்டா ஒருத்தி வாக்கப்பட மாட்டான்.
ஆஹா.
அதான் இப்படி வச்சுக்க வேண்டியது.
ஆ, பரவாயில்ல.
சரி.
ஓஹோ.
நீ வச்சு காலம் கழிச்சிட்டியப்பா.
உன்கிட்ட இவ்வளவு தொழில் இருக்கா?
ஆமா, பரவாயில்ல, சும்மாவா?
சரி, பரவாயில்ல.
எப்பா மாயாண்டி.
ஐயா!
இந்த கைலாசத்துல இருக்க வேண்டிய பிள்ளை இல்லப்பா.
ஏம்மா, கைலாசத்துல இருந்தா எனக்கு கா வயிறு நிறையுதா?
சுடுகாட்டுக்கு போ, உனக்கு தேவையானதெல்லாம் இருக்குப்பா.
ஏன்தா? நான் ஒண்ணா மண்ணா தொழில் பார்க்க அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
ஒன்ன சொல்ல முடியுமா ஐயா? நீ யாரு?
சரி.
தங்கம் இல்ல.
ஆனா மத்தன் கூட பிறந்த உடன்பிறப்புமே சுடுகாட்டு போங்கிய.
சொல்லுவேனா?
நீ இல்லைன்னா உலகம்
என் பேர்ல சொத்தும் கிடையாது, சுகமும் கிடையாது, அப்புறம் ஏன் போக சொல்லுவாங்க?
இல்லை, இல்லை, இல்லை. நீ கண்டிப்பா இருக்கணும்.
கண்டிப்பா வேணும்.
மாயாண்டிய பேச்சியம்மா சொல்லுகிறா.
பேச்சியம்மா சொல்லுகிறா.
மாயாண்டி.
உனக்கு மையான கரையில மாண்ட பிணம் வேகுதப்பா.
அந்த சுடுகாடு கிளம்பதில சுட்ட பேணம் வேகுதப்பா.
இடுகாட்டுக்கு போடா, இறந்த பிணமெல்லாம் வேகுது.
ஆமோ வேகுது வேகுது
தில்லை வனத்துல செத்த பணம் குமிஞ்சு குமிஞ்சு கிடக்குப்பா.
கிடக்குதப்பா. உனக்கு போகதான் மிச்சம்.
பிணத்துக்கு அதிபதியே அப்ப மாயாண்டி தான்.
சரி. ஆமோ அமையா கிடையவே கிடையாது பாத்துக்கோ.
நீ போய் பிணத்தை சாப்பிட முடியுமா? நல்லா கறி மசால் போட்டு வச்சா நல்லா சாப்பிடுவேன்.
ஆமா, அந்த சுடுகாட்டுக்கு உயிர் கொடுத்தது ஒரு பிணம். அந்த பிணத்துக்கு உயிர் கொடுத்தா அப்ப மாயாண்டி சொன்னதா.
மாயாண்டி தானே. அப்ப மாயாண்டிய பேச்சியம்மா அழைச்ச உடனே மாயாண்டி என்ன நினைக்காரு?
சரி, என்ன நினைக்கிறாரு?
தொட்டில இருக்க 5 வயசு பிள்ளை போல சுடுகாட்டுக்கு வேட்டைக்கு போக முடியுமா?
யாராவது இடுப்புல தூக்கி வச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு போயிருவாங்க.
அப்ப அதற்கு தகுந்தபடி ஒரு சொரூபம் எடுக்கணும் என்று சொல்லி அவர் குழந்தை போலே இருந்தவரா
சரி. ஆமையா.
இருந்தவரா
மாயாண்டி கோபுரமா வடிவம் கொண்டார்.
ஏ வடிவம் கொண்டா
அவர் பாலகனாய் இருந்தவரா, பாலகனாய் இருந்தவரா மாயாண்டி பனை மரம் போல் வடிவம்
இருந்தவரா இருந்தவரா வடிவம்
ஏ
கொண்டார்.
கொண்டா.
பாலகனே
இருந்தவரா
சொடல இருந்தவரா
ஏ பனைமரம்
வடிவம் கொண்டார்.
குழந்தை போல இருந்த மாயாண்டி இருக்கார் பாத்தியா, கோபுரமா உயர்ந்து நிற்கிறார்.
ஆமோ. சரி.
பாலகனா இருந்த மாயாண்டி பனைமரமா நின்ன உடனே எங்க போனாலும் வேஷம் போட்டு போகணும்.
நின்ன பொழுது ஆமா கண்டிப்பா. ஏன்னா ஆள் பாதி ஆடை பாதி நேத்தைக்கு என்னமில்ல இல்ல, அழகா நல்லா குளிக்க வச்சு, என்னைய உங்களை கிடையாது, நல்லா குளிக்க வச்சு நெத்தியில சந்தனமும் ஒரு ரூபா காயின் வச்சு.
இப்ப இப்படியே சுடுகாட்டுக்கு போக முடியாது. மாயாண்டி சொடல சுடுகாட்டுக்கு வேட்டைக்கு போகணும்னா அதற்கு தகுந்தபடி அலங்காரம் பண்ணணும்.
சரி, அலங்காரம் செய்யணும்.
இந்த போட்டிருக்காரா தலையில குள்ளா
ஆமோ, டவுசரு டவுசரும் சேர்த்து சொல்லு.
டவுசர் இல்ல,
சரி,
சல்லடம்
அது கச்சை.
சல்லடம் ஐயா.
சல்லடமா இவர் டவுசரு கச்சன்னு சரி.
அது சின்ன பிள்ளை சும்மா சொல்லுதான்.
அப்ப மாயாண்டி அலங்காரம் பண்ணணும்னா பேச்சு வந்தா தான் முடியும்.
ஆமா, ஏன்னா தாயாகப்பட்டவர்களுக்கு தான் தெரியும் ஒரு குழந்தை அலங்காரம் செய்ய.
எப்படி அலங்காரம் பண்ணுகிறா?
எப்படி அலங்காரம் செய்கிறா?
குபேரன வரவழைத்தா வர மாயாண்டிக்கு குள்ளாவா மாட்டுவாளா.
ஏ வரவழைத்தா மாட்டுவாளா.
அந்த அக்கினி தேவனத்தான் வரவழைத்தா, பேச்சியம்மா வரவழைத்தா மாயாண்டிக்கு ஆன பந்தமாக
ஏ வரவழைத்தா வரவழைத்தா கொளுத்துவாளா.
ஏ அகினி தேவனே
கொளுத்துவாளா.
வரவழைத்த
அவ வரவழை வாடியா
ஏ ஆன பந்தமா
கொளுத்தி வாழ
அவருக்கு வீச்சருவா ஒரு கையில, ஏ சொடல வீர பந்தம் அது மறுகையில, உனக்கு ஆன பந்தம் ஒரு கையில,
ஏ ஒரு கையிலே ஏ மறுகையிலே ஏ ஒரு கையிலே
அப்ப சொடலைக்குத்தான் உமக்கு அழுக்கு தடி.
சுடலைக்கு தான் ஏ மறுகையிலே
ஏ ஆன
ஒரு கையில
எப்பா ஒரு கையிலே.
ஏ அழகு தனி
மறு கையில.
பேச்சியம்மா அலங்காரம் பண்ணணும்னு சொல்லி குபேரனை வரவழைத்தான்.
சரி. ஓ, குபேரவனா யாரு தெரியும்?
குபேரன்னு சொன்னா உலகத்துக்கே பணக்காரையா.
உலகத்துக்கே பணக்காரன் இப்ப தான் அம்பானி.
உங்க வீட்டு பணம் எங்க வீட்டு பணம் இல்ல.
ஆமா, நம்ம காலத்துலதான் அம்பானி பணக்காரன்.
அப்படின்னா
அம்பானி அம்பானி உலகத்திலே ஃபர்ஸ்ட் நம்பர் கோடீஸ்வரன்.
ஓஹோ சரி.
ஆனா அங்க யாரு உலகத்துக்கே பணக்காரன் சொன்னா அவன் தான் குபேரன்.
யாரு
பாத்துக்கோ.
அந்த குபேரனை வரவழைச்சு?
அந்த திருப்பதியில இருக்கிறாரே வெங்கடாச்சலபதி, அவர் கல்யாணத்துக்கே கடன் யார்கிட்ட வாங்கினா தெரியாம அந்த குபேரன்ட்ட வாங்கியிருக்காரு.
ஆமா அப்படின்னு கல்யாணத்துக்கு சாட்சி கையெழுத்து போட்டதே நம்ம குடத்துக்கார அதான் இவ்வளவு விவரமும் சொல்லுதாங்க.
இன்னும் வட்டி மட்டும் தான் பேருக்குன்னு அசல் போய் சேரல பாத்துக்கோ. ஆமா, அப்படி சொல்லு, அது கண்டிப்பா வரும் பாத்துக்கோ. அப்பேற்பட்ட குபேரனை வரவழைச்சா தாய் பேச்சு
அவர் சொல்லலம்மா, புராணம் சொல்லுது.
புராணம் என் வாயில இருந்து உனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. சரிதா சொல்லு.
எப்படி சொல்லுதியா ஐயா?
வருதுதா வருது.
அருள்.
அது கையெழுத்து போட்டுருக்கிறது பூனா புகை பாண்டியன்.
ஆமா. ஆ குபேரனை வரவழைச்சு மாயாண்டிக்கு குள்ளாவா மாத்துறான்.
இவன் தான் கையெழுத்து போட்டிருக்கான்.
ஆமா, அந்த குல்லாவா இருக்கிறதே குபேரன் தான்.
அடுத்து சாம்பல் சிவனை வரவழைத்து மாயாண்டிக்கு சல்லடமா ஆக்குதான்.
சரி, ஐயா வரும்போது சல்லு சல்லுன்னு கேட்க வேண்டாம்.
சில்லு சில்லுன்னு கேட்க வேண்டாம். அடுத்து கையில வச்சிருக்காருல ஆன பந்தம் நெருப்பு.
சரி, ஆமோ ஆமாம்மா.
யார் வரணும்?
சரி, யார் வருகிறா?
அக்கினி தேவனத்தான் ஆன பந்தமா கொளுத்தி, எப்பா மாயாண்டி இதை பிடிப்பா, வேட்டைக்கு போகும்போது உனக்கு யூஸ் ஆகும்.
என்னம்மா? தாமா. சரி, என்னம்மா?
அடுத்து வர்ண பகவானை வரவழைத்து ஐயா கையில வச்சிருப்பாரு வளைய கம்பு.
வர்ண பகவானை வரவழைத்து என்னதை? ஓ, வல்லை கம்பே வர்ண பகவான் தான்.
வளையத்துல எத்தனை மணி கிடக்கும்?
கிட்டத்தட்ட 35 மணிக்கு மேல தொங்க விடலாம் தான்.
9 மணி இருக்கும். அந்த 9 மணி ஏன்னு சொன்னா 9 நவக்கிரகத்தை 9 மணியா பொறுத்து போட்டு.
அவ்வளவுதான் இருக்கா? என்ன காரணம்? அடேங்கப்பா, நவக்கிரகங்களே வல்லை கம்பள மணியா இருக்கு. அப்பன் சொடலைக்கு என்னதாயே?
அந்த வளையம் எதுக்கு தெரியுமா? மையான கரையில தேவைப்படும்.
ஒரு சுடுகாட்டுக்கு தேவைப்படும்.
நான் அங்க போய் சொல்லுது என்ன, இப்படி மாயாண்டிக்கு அலங்காரத்தை போட்டு அவருக்கு வெள்ளிப்பிடி அருவா விளையாட வீச்சருவா.
எங்கேயாச்சும் சொன்னா சரிதான். சரி, தங்க நல்ல பிடியருவா.
அவர் நடந்து வந்தாருன்னா எப்படி இருக்கும் தெரியுமா?
சரி, எப்படி இருக்கும்?
அவர் தூக்கி வைக்கும் தூக்கி வைக்கும் கால்களுக்கு அது சுத்திய போ ஏ சல்லடாமா, ஏ எடுத்து வைக்கும் ஏ கால்களுக்கு அது எருக்கல்ல ஏ சல்லடாமா.
ஏ ஆமோ, ஏ ஆமோ, ஏ ஆமோ, ஏ ஆமோ, ஏ ஆமோ, ஏ ஆமோ, ஏ ஆமோ,
அவர் மாறி வைக்கும் மாறி வைக்கும் கால்களுக்கு எங்க சொடல ஐயா அது மாதளம்பூ மாதளம்பூ சல்லடமா
ஏ ஆமோ, ஏ சத்யா சத்யா. ஏ மாறி வைக்கும் மாறி வைக்கும் கால்களுக்கு, ஏ கால்களுக்கு, ஏ மாதளமோ மாதளமோ
ஏ கால்களுக்கு ஏ கால்களுக்கு.
சல்லடமா
சல்லடமோ.
அவருக்கு முன்புறத்து முன்புறத்து சுங்கலில அந்த மோகினியால் ஏ அச்சரமாம், ஏ பின்புறத்து ஏ சுங்கலில ஏ பிரம்மனோட ஏ அச்சாரமா, ஏ வலதுபுற ஏ சுங்கலில அந்த வாயு தேவன் ஏ அச்சரமா, ஏ இடதுபுற இடதுபுற சுங்கலில ஏ சுடலைக்குத்தான் அந்த யமனோட யமனோட அச்சாரமா
ஏ சுங்கலிலே, ஏ மோகினியா, ஏ அச்சாரமா, ஏ பின்புறத்து, ஏ சுங்கலிலே, ஏ பிரம்மனோட, ஏ அச்சாரமா, ஏ வலதுபுற, ஏ ஆமா சொல்லு, ஏ வாயுதேவ, ஏ அச்சாரமா, ஏ சுங்கலிலே, ஏ சொடலைக்குதான்.
எது போட யுக்கில எங்கையில எமனோட
ஏ சுங்கலில ஏ சுங்கலில இப்படி மாயாண்டி சொடல வேட்டைக்கு வரபோது தூக்கி வைக்க ஒரு கால் வச்சாருன்னு வச்சுக்கோயேன்.
வேட்டைக்கு வரும்போது இப்படி தூக்கி ஒரு காலை வச்சாருன்னா அடேங்கப்பா, துத்தி பூ செல்லடும்.
துத்தி பூ செல்லடும். எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம் பூ செல்லடமா.
எருக்கெல்லாம் பூ செல்லடமா.
மாயாண்டி சொடல வேட்டைக்கு வரபோது யாரும் குறுக்க வரக்கூடாது.
சரி. ஆமா, சிறுசா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் சரி குறுக்க வரக்கூடாது.
வந்தா என்ன
சும்மா இந்த அரை ட்ரௌசரை போட்டு பாதியில பாதியில ஓடி வந்தோம்னு வச்சுக்கோ.
என்ன மாதிரி விளைஞ்சது வரலாமா?
உம்ம மாதிரி வளைஞ்சது வரலாம். ஏன்னா ஏற்கனவே ஒரு 4 நாள் அங்கதானே போக போகுது.
பல்ல புடுங்கிட்டு விட்டுருவாரு.
ஆமா.
அதனால வரலாம் தப்பு.
ஐயோ பாவம்.
வரலாமா?
இனிமே நீங்க எங்கே இருந்தா என்ன? அதை பத்தி
நீயே நீயே டைரக்டா ஒரு மம்பட்டி கொண்டு போயிட்டு உட்காந்துக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை.
அடிச்சு கொடுத்தாச்சுல்ல.
பிரச்சனை இல்லை. வாங்க ஐயா, மறுபடி கல்யாணம் பண்ணிட்டு போங்கன்னா பண்ணிட்டு வந்துட போறோம்.
இவன் மூணு கட்டி வச்சிருக்காருயா.
என்னதா?
பாவம்ல.
என்னது?
தாலி.
போ, அட பாவமா, இது வேறயா கொடுமை.
மூணு தெருவில் நிற்கும் பாத்துக்க.
ஐயோ கொடுமை. நான் பாத்துக்கிட்டேன் அத்தைய.
ஆளா இல்லை, அங்க இருக்கிறது பயமெல்லாம்
அத்தை ஒரு 25 வயசுல இருந்தாவது பரவாயில்ல, அத்தை 85 வயசுல.
ஆயா ஆயா.
ஆயா மாதிரிலாம் இருக்கு. சரி.
மாயாண்டி சொடல வேட்டைக்கு வரும்போது குறுக்க யாரும் வரக்கூடாது.
அப்ப குறுக்க யாரும் வரக்கூடாது பாத்துக்கோ.
அன்னைக்குன்னு பார்த்து பேச்சியம்மா முன்ன, எப்பா நான் முன்ன போறேன், நீ பின்ன வா.
சரி. என்ன? ஏம்மா?
நீ பின்ன வா, சரியா?
உன்னை பொம்பளையாச்சுன்னு பாக்கேன். மகனை முன்ன விட்டு பேச்சி பின்ன வா.
ஏம்மா நான் நடந்து போறத நீ அழகு பார்த்துக்கிட்டு வாம்மா.
சரி. நான் இப்படி இப்படி நடப்பனா? நீ பின்னாலே பாப்பியா?
இப்படி சொகுசாலாம் போக மாட்டாரு. அப்படி அந்த நிக்க சைஸ பத்தியா வர
தெரியுது.
அண்ணன் நடப்பாட்டு, அண்ணன் நடப்பாட்டு அப்படி ஆசனமா அப்படி வருவாரு.
வாராரு. முடிய பார்த்தாலே தெரியுது. இப்ப சுடுகாட்டுக்கு நேரமாச்சு.
அம்மால பாரு.
சரி.
சாஃப்டா இருப்பா.
அம்மா வந்து எப்பவுமே இப்படி.
சிரிச்ச முகத்தோடு வருவாரு பாரு.
இவங்க கடங்காரன்ட்ட கடன் வாங்குற மாதிரி வேலை, நான் தரியாப்புல, நான் கட்டி தந்தியாப்புல.
மேலுக்கு நல்லா இல்லையோ?
நான் அப்படி நடந்து போகும்போது சல்லடத்துல உள்ள சத்தம் சல் சல்னு கேட்கும் பார்த்துக்கோ.
நீ மணி எப்போ வந்தவனும்
இல்ல, அந்த சத்தம் ஒரு இனிமையா இருக்கும்.
மாயாண்டி முன்னடக்க பேச்சி பின்னடக்க வேட்டைக்கு வரபோது
வேட்டைக்கு வரக்கூடிய நேரத்துல
அவர் வந்து எவனும் வியாபாரம் பார்த்த மனுஷன்.
ஓ, வியாபாரம்.
பழைய இரவு வியாபாரம், பிளாஸ்டிக் பாட்டில் குடங்கள் மாத்துறது. அதனால மணி பட கழிதாரு.
அங்க ஆனைக்குட்டி ஐயர் மகா.
ஓ, எத்தா?
என்ன?
யார் தவாரா?
ஆனைக்குட்டி ஐயரும் அவ.
இது சண்டாள பாதகத்தி, பாலும் தேனும் நெய்யும் சாப்பிட்டு கொழு கொழுன்னு இருக்கா.
அவ வாரதையும் செய்தா உனக்கு அதுக்குள்ள ஐயர்மா ஒன்னு என்னெல்லாம் செய்து பத்தியா?
ஏத்தா, நம்ம என்னத்தை தான் நெய்யை ஊத்தி தின்னாலும் மறு நிமிஷம் இந்த வெயில கொண்டு வந்து போட்டுறோம் நம்ம அப்பன்.
மத்தியானம்லாம் கருத்து போயிட்டேன்.
ஐயர் வீட்டுல அப்படியே தான்.
இல்லப்பா, வீட்டுக்குள்ளே இருப்பா, ஒத்த வேலை செய்ய.
பப்பாளி பழம் எங்க, அவ எங்கன்னு இருக்கா.
ஏற்கனவே ஐயர் வீட்டு பிள்ளைய என்னை மாதிரி தான் இருக்கும் பளபளன்னு.
கொஞ்சம் எந்திரிச்சு காமிங்க ஐயா.
நீ மோது மோது.
இந்த முண்டனை பார்க்கறது ஒண்ணு, உம்மை பார்க்கறது ஒண்ணு.
சில.
முண்டனுக்கு வெள்ளை கலர்ல வேட்டி தெரியுது, உமக்கு வெள்ளை கலர்ல பல்லு தெரியுது.
அப்புறம் அழகா இல்லையா?
அப்ப ஐஸ்வர்யா ராய் எங்க தான் இருக்கு.
நீங்க மூஞ்சில துண்டை போட்டுக்கோங்க, கந்திச்சு விழுந்துரும்.
மூடிக்கோங்க, யாரும் பாத்துறாம.
அந்த ஆனைக்குட்டி ஐயர் மக பேரு.
சரி.
பாப்பாத்தி பெண்ணானவள்.
Sweet name.
8 மாசம் கர்ப்பிணி பெண்ணா இருக்கிற ஐயா.
பெருமண்டா இருக்காங்க. இதா இருக்காங்க.
பெர்மனன்ட் இல்ல.
ஆ.
கன்சியூ. சரி.
மாசமா இருக்கான்னு சொல்லி முடியும்.
ரைட்டு.
அந்த பிள்ளை.
ஆமோ. சரி.
அந்த பாப்பாத்தி பெண்ணாளுக்கு.
பாப்பாத்தி பெண்ணாளுக்கு.
இன்னைக்கும் பாருங்க, தலை பிரசவம் தாய் வீட்டுல தான் நடக்கும்.
கண்டிப்பா தாய் வீட்டுல தான். ஏன்னா அங்கதான் ஒரு மொட்டை அடிக்க முடியும்.
ஏன்னா அங்கதான்.
தலை பிரசவம் பிரைவேட் ஆஸ்பத்திரி, ரெண்டாம் பிரசவம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி.
அது புருஷன் வீட்டு செலவுல.
ஆமா, பாத்துக்கோ.
இன்னைக்கும் அப்படிதான் உலக வழக்கு.
சரி.
தலை பிரசவம் தாய் வீட்டுல நடத்தி பாப்பாத்திய வீட்டுல கொண்டு வந்து வச்சிருக்கு.
ஆமோ, ஆமா.
இன்னைக்கும் மாசமா இருக்கவங்க தலையில என்ன வைக்கணும்?
வேப்பங்குலை வைக்கிறது பழக்கம்.
ஒரு ரெண்டு கொத்து வேப்பிலையே வைக்கலாம்.
அம்மாவே கூட இருக்க மாதிரி.
ஆமா.
சரி.
ஆனா அவ பாப்பாத்தி தலையில வச்சிருக்கா, தாழம்பூ வச்சிருக்கா.
சண்டாள பாதகத்தி.
தாழம்பூ வாடை யாருக்கு பிடிக்கும் தெரியுமா?
தளவா மாடனுக்கு பிடித்த பூ அல்லவா?
மல்லிகைப்பூ யாருக்கு பிடிக்கும்?
நிக்கிறானே மணி விளக்குல பிறந்த மாயாண்டி.
மாயாண்டிக்கு பிடிக்கும்.
அவனுக்கு பிடித்தது மல்லிகைப்பூ.
முல்லைப்பூ.
அப்ப முண்டனுக்கு பிடித்தது.
முண்டனுக்கு பிடிக்கும்.
சரி.
பிச்சிப்பூ.
ஏத்தா, பிச்சி பூ எப்படி தெரியுமா?
எப்படி?
பிச்சி பூவையும் மரிக்கொழுந்தையும் ஒரு வாழை இலையில வச்சுட்டு எங்க அம்மா பேச்சம்மா வாழை இலையில வச்சு பேச்சம்மா கையில கொடுத்தனா.
வாழை இலை? விடிய விடிய அவ பாட்டு ஆடுவா ஐயா.
உட்கார்ந்து கூட ஒத்துக்கோ.
உட்கார்ந்து.
நல்லா சாணி பிள்ளையார் மாதிரி சக்கரம் போட்டு உட்காந்துக்கிட்டு அப்படியே ஆடிக்கிட்டே இருப்பா.
அதான் பேச்சியம்மா.
ஒரு இதே தெரியாது அவளுக்கு.
ஆமா.
12 மணிக்கு பூட்டினோமே, 2 மணிக்கு முடிக்கணுமெல்லாம் கிடையாது. 4 மணி வரை ஆடுவா.
அப்படியா? சரி. அதானா அவன் நேரம்.
அப்படி.
வாங்குது எல்லாம்.
சரி.
அப்ப பாப்பாத்தி பெண்ணானவள்.
பாப்பாத்தி பெண்ணானவள்.
அவ வாசல்ல இருக்கா.
சரி.
தலைப்பிரசவம் தாய் வீட்டுல நடத்தி இருக்கும்போது.
இருக்கும்போது.
அப்போ மாயாண்டி சுடலை வேட்டைக்கு வாரதை பார்த்து வீட்டுக்குள்ள போனமாவா.
ஆமாம்மா.
அவ மூணே முக்கால் நாழிகைக்குள் ஏ ரத்தமாக கக்குதாளே. வீட்டுக்குள்ள போனமாவா மூணே முக்கால் நாழிகைக்குள்ள ரத்தமா கக்குதா. மாண்டு மடிந்த பாப்பாத்தி மரணலோகம் சேர்ந்த உடனே ஊராரெல்லாம் பார்க்காங்க.
ஆமையோ. என்ன செய்கிறான்?
பிள்ளைய அடிச்சு கொல்லனாலும் 6 மாசம் ஆகுமே.
ஆமா, அம்மி கொலவிட்டு அடிச்சு கொல்லனாலும் 6 மாசம் ஆகுமா பாப்பாத்தி?
சரி, போனதை போயிட்டான்னு சொல்லி கழுகி குளிப்பாட்டி மயான கரையில கொண்டு வந்து வச்சாச்சு.
சரி. ஆமா, வச்சாச்சு, வச்சாச்சு.
மயான கரையில கல்லடுக்கி கட்டை அடுக்கி கட்டைக்கு மேல பாப்பாத்திய தூக்கி வைத்து.
பாப்பாத்தி இப்படி வச்சிருக்காங்க.
ஆமா.
சரி.
அங்க எவன் காளே தூதே வந்து,
ஏ தூதே வந்து,
ஏ தூதே வந்து, பாப்பாத்திக்கு துருத்தி போட்டு ஓடு வாரா.
ஏ தூதே வந்து,